துவாபரயுகத்தில் கிருஷ்ண பரமாத்மா ஒரு பேச்சு சொன்னார். தர்மராஜர் அஸ்வமேத யாகம் செய்யும்போது இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. அவர் ரெண்டு பேர் முன்னால் வர்ற கலியுகத்தில் மக்கள் எப்படி இந்த அஸ்வமேத யாகத்தை செய்ய பயன்படுவோம் அவர்களுக்கு அன்னதுக்கு அவர் ஒரு குழு சொன்னார். ஏழைங்களுக்கு சகாயம் செய்கிறது, ஏழை மக்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கறது, அப்பாலைக்கு பாழடைந்த சிவாலயத்துக்கு ஜீர்ணோத்தாரம் பண்ணி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுறது. இன்னொன்று லாஸ்ட் பாயிண்ட்டு, அநாத சவ சம்ஸ்காரம். திக்கில்லாத எங்க இறந்துட்டான்னா அந்த சவ சம்ஸ்காரம் நாங்கள் முன்னால் நின்று செய்கிறோம். அந்த பலம் அஸ்வமேதகத்து யாகத்து பலம் அதில் கிடைக்கும். அது அவங்க.